Bhajo Nitya Govinda Nitya Govinda.
முதலாம் நாள் வகுப்பு தியானம். இம் என்ற அந்த தியானம் வந்து இரண்டு நாட்களாக பயிற்சி செய்திருந்தேன். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி தியானத்துலலாம் ஈடுபாடுடன் எதுவும் செஞ்சது இல்லை. இதுதான் முதல் முறை. அந்த இம் என்ற அந்த உச்சரிப்பு உடம்புல வந்து உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட்டு ஏதோ அப்படின்ற மாதிரி நான் சொல்ல விரும்பலை. எனக்கு வந்து ஒரு இரண்டு வார காலம் நேரம் நான் அந்த பயிற்சி பண்ணிவிட்டு அதோட ஃபீட்பேக்கும் சரி அதோடைய பலன்களையும் சரி கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட் கழிவுகள் வந்து கொஞ்சம் முழுமையாக வெளியேறுவது வந்து என்னால் இந்த ரெண்டு நாள் என்னால் உணர முடிஞ்சது. மிக சிறப்பாக இருந்தது முதல் நாள் வகுப்பு. நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.